உங்கள் பேர்?
அவ்வளோதான். அப்புறம்
உங்கள் பேர்?
என் பேர் லட்சுமி தான்.
எந்த ஊருங்க அது?
ஊதங்காடு.
ஊதங்காடு. எங்கள் அரச்சலூர் கிராமமாங்க, ஈரோடு மாவட்டம்.
ம் ஆமாம். ம்
இந்த ஆட்டுக்குட்டியில் எத்தனை வருஷம் வளர்த்திட்டு வரீங்க?
பத்து வருஷம் வளர்த்துறோம்.
பத்து வருஷமா.
ம்
தீவனமெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ஆமாம்
இதெல்லாம் நாட்டு ரக ஆடு தானங்க?
ஆமாம். நாட்டு ஆடு நாட்டாடு தான்.
நாட்டு ஆடுதான்.
ஆமாம்.
ஒவ்வொரு ஆடு எத்தனை குட்டி போடுதுங்க?
ரெண்டு ரெண்டு குட்டி மூணு மூணு குட்டி போடும்.
ரெண்டு ரெண்டு மூணு மூணு குட்டி.
ம்
இதெல்லாம் மாடு வச்சுக்கிறீங்களா?
மாடு ஒரு மாடு தான்.
ஒரு மாடு. கோழி
கோழி ஒரு பத்து ரூபாய் இருக்குது.
பத்து கோழி உருப்படி. அந்த பின்னாடி நிற்கிறதெல்லாம் இந்த கோழி குழுதியா.
ம்
ம். இதெல்லாம் ஆடு பரவாயில்ல இல்லை வருமானம்?
அது ஒன்று ஒன்றா விற்கிறது தான். நிறைய வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம்
இவன் குட்டி போன பக்கம் வாங்கியாந்து போட, அப்புறம் ஆட்டுக்குட்டி போட போட வளர்த்திக்கிட்டான் அப்படியே.
ம். இது பரவாயில்ல, மேய்ச்சலுமே இது.
ம்
குட்டி ஆட்டுக்குட்டி இங்கேயே தூங்கிருச்சு.
ஆமாம். மடியிலேயே நடக்க எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் தூங்கிடும்.
ம் ம்
பொழுதோட எட்டு மணி வரைக்கும் மடியிலேயே இருக்கும்.
ம். இதெல்லாம் நல்ல அருமையான வர்க்கந்தாங்க.
ஆமாம்.
ம்
தூக்கத்தை பாரு. படுத்து நான் கட்டில் படுத்துனா கடக்கட்டிலையும் படுத்துக்கும்.
ம். இது மேய்ச்சல் மேய்ஞ்சிக்குது. மேய்ச்சலுக்கும் போயிட்டு வந்துக்குது இந்த ஆட்டுக்குட்டி.
இது காடு இல்லை, இதுக்கு ஆட்டாட போய் மேய்ஞ்சிக்கு ரெண்டு இருந்தாலும் புல்லு இல்லை, கடிச்சு தண்ணி குடிச்சு புண்ணாக்கு தண்ணி அரிசி தண்ணி.
ம் ம். சரி, ப பரவாயில்ல. ஆடு வளர்க்குறது பரவாயில்ல கிராமத்தில்.
ம் அப்புறம் ம் உப்பு போட்டு தண்ணி வச்சா எல்லாம் போட்டு போய் ஆட்டுக்கும்.
ம். பத்து பத்து வருஷத்துக்கு மேலே வளர்த்துட்டு வந்துட்டீங்க. இப்போ விற்கிறனா எப்படி சந்தைக்கு கொண்டு போய் விற்பீங்களா?
இங்கேயும் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. எல்லாம் கொடுக்குற ஆடு இருந்தால்.
இங்கேயே வீட்லேயே கொடுத்துட்றீங்க, சந்தைக்கு கொண்டுட்டு போகிறதில்ல.
ஆமாம். அல்ல ஒன்று ஒன்று சந்தைக்கு கொண்டு வரணும்.
ம். பரவாயில்ல, நல்ல விலைக்கு தானே போகுதுங்க.
ஆமாம்.
ம். சரி.
எனக்கு ஒன்று விடு உனக்கு ஒன்று விடுன்னு எல்லாம் இங்கேயே விட்டு போச்சு.
ம் ம். வருதேங்க.
ம் ம் துணிக்கடைக்காரன் காட்டு வரல போயிட்டு.
மேய்ஞ்சிருச்சாங்க? எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துருச்சு. எல்லாம் பெருங்கூட்டாடு. ம். இது தேங்காய் புண்ணாக்கு தனியாங்க.
ஆமாம். வாரம் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிடுறேன்.
ம்
ரெண்டு டப்பா கரெக்டாக ஆட்டுக்கு ஒன்று, கன்றுக்குட்டிக்கு ஒரு டப்பா.
ம்.
வருது வருது வருது, வெள்ளாடு வருது. இந்த அது ரெண்டு சண்டை கட்டிக்குதே. கொம்பும் கொம்பு முட்டிக்குது பாருங்க அந்த ஆடு.
அதெல்லாம் ஒரே குட்டி தான் அது.
ம், சண்டை பயங்கரமாக போடுதே. எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துருச்சு. இவ்வளோ முக்காடு போட்டு விட்டாச்சு. ம்,
அது அந்த கொசு போய் போய் அதில் முட்டுது.
அடேங்கப்பா, ஆட்டுக்குட்டி கொசு கடிக்குது. ஆ, இந்த ஆட்டுக்குட்டி கொசு கடிக்குதா?
ம், ஆமாம்.
ம்
பொத்தி படுத்துக்கிட்டே படுத்து கிடக்கு பொட்டாட்டம்.
ம்.
கொத்தி படுத்து குட்டி ஆடு மூணு குட்டி. இந்த குட்டி ரெண்டு, அந்த கருப்பு குட்டி ஆடு மூணு.
எது மூணு குட்டிங்?
இந்த ரெண்டு இது ஆ
ம், இந்த மூணு குட்டியெல்லாம்
அதான். வா வா.
இந்த ஆடு இதுக்கு எத்தனை குட்டி?
இது ரெண்டு அந்த கருப்பு ரெண்டு.
இந்த ஆட்டுக்கு இதுக்கு இதுக்கு
இதுக்கு தான் அது ரெண்டுமே.
அது ரெண்டு. இந்த கருப்பு, இந்த கருப்பு.
எந்த கருப்பு? இந்த கருப்பு, இந்த அந்த கருப்பு குட்டியும் விரும்புறது.
ம்,
அங்கே பத்திரி குட்டியுமே அங்கே நிற்கிற குட்டியுமே அது மூணு அந்த ஆட்டு. அப்புறம் எல்லாம் ஒவ்வொரு குட்டியாக.
எத்தனை வருஷமாக இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் வச்சுக்கிறீங்க?
அதெல்லாம் பத்து வருஷமாக ஆடு இருக்குது.
பத்து வருடமாக ஆடு. எல்லாம் நாட்டாடுதே.
ஆமாம்.
என்ன சாப்பிடுதே? பழம் சாப்பிடுதுங்க.
பழமெல்லாம் கூடையே கொண்டு வச்சுன்னா கூட எல்லாமே தின்னு விடும்.
ம்
இந்த குட்டியில் பழம் ஒன்று ஒன்று ரெண்டு இருக்குது. இந்த குட்டியுமே மடியில் இருக்கிற குட்டியிலே ஆயா இல்லை போட்டு ரெண்டு ரெண்டு குட்டி போட்டு பால் கொடுக்க மாட்டேங்குது. வாங்கியே ஊற்றணும் பாட்டில் பால் பார்த்தா இல்லை, ரெண்டு மூணு நாளாக தான் இல்லை பால் இல்லை.
ம்
நான் நான் பார்த்தாயே வந்து இப்போ படுத்து சோறுல வந்து படுத்துட்டு.
ம் தீனியெல்லாம் இதை தீனியே போகுது.
ஆமாம், வீட்டில் நிறைய கொண்டு வருவேன். இதில் சோளம் ஒரு மூட்டை மட்டும்தான் இல்லை.
ம்.
அந்த சோளத்தை பயிற்சி க கத்தி மனம் மனம் தின்னு விட்டு கத்தி தான் அடிச்சுட்டேன் நான்.
இந்த காட்டில் சோளம் ஒரு போட்டிருந்தீங்களா?
ஆமாம்.
ம்
அப்புறம் அதான் இதுக்கு தீனி ஆட்டு கவுத்து விட்டேன்.
ம்
மாடு இந்த மா மாட்டுக்கண்ணுக்கு.
ம். இந்த ஆட்டுக்குட்டி இதுக்கு இது இது ஒரு கருப்பு குட்டி.
இதா இது இருந்தால் அந்த ஆட்டுக்குட்டி அது மூணு குட்டி.
ம் ம். இதுக்கு தான் மூணு குட்டி.
ஆமாம். இது மடியில் காயமாகி போச்சு. பால் ஒரு
இல்லை தீனி எதை பச்சை தீனி எதாக இருந்தாலும் சாப்பிட்டுக்குது.
சரி, அப்புறம் அதுதான் சீனி கிளாஸு சோளத்தட்டு
ம்
சோளக்கருது போட்ட தொக்கை காய்கறி.
ம். அதான் அந்த வாரம் எங்கள் மரத்து மேலே தாண்டி சாப்பிடுது.
ஆமாம். அந்த குட்டி அப்படியே தான் அது வந்து.
ம் தாண்டுது தாண்டு தாண்டுது.